Hi friends, welcome to Missus Queen Viji channel. நமது சேனலில் தெய்வ பக்தி, ஆன்மீகம், புராண கதைகள், திருவிழா முக்கியத்துவம் அனைத்தும் எளிமையான முறையில் கூறப்படுகின்றன. Be positive, be happy. நம்பிக்கையுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். பகவான் மகாவிஷ்ணு உலகத்தில் தர்மத்தை நிலைநிறுத்தவும் அசுரர்களை அழிக்கவும் பக்தர்களை காப்பாற்றவும் பல அவதாரங்களில் தோன்றினார். பெருமாள் எடுத்த அவதாரங்களில் பத்து அவதாரங்கள் தச அவதாரங்களாகும். இப்போது அந்த புனித அவதாரங்களை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். புனிதமான பத்து அவதாரங்களையும் அவற்றின் அர்த்தங்கள் மற்றும் ஆன்மீக தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஷ்ணு என்ற சொல்லுக்கு எங்கும் நிறைந்திருப்பவர் என்று பொருளாகும். இறைவன் பூமியில் பிறப்பெடுப்பதை அவதாரம் என்று குறிப்பிடுகின்றோம். தசம் என்றால் பத்து என்று பொருள். இந்த தச அவதார பட்டியலில் மோகினி, வெங்கடாஜலபதி, ஹயக்ரீவர் என இடம் பெறாத பெருமாளின் அவதாரங்களும் உள்ளன. விஷ்ணுவின் பத்து அவதாரங்கள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராமர் அவதாரம், கிருஷ்ண அவதாரம், இறுதியாக கல்கி அவதாரமாகும். மச்ச அவதாரம் விஷ்ணு எடுத்த தசாவதாரங்களில் முதல் அவதாரமாகும். மச்சம் என்ற சமஸ்கிருத சொல் தமிழ்மொழியில் மீன் என பொருள்படும். இந்த அவதாரத்தில் விஷ்ணு நான்கு கைகளுடன் உடலின் மேல்பாகம் தேவ ரூபமாகவும் கீழ்ப்பாகம் மீனின் உருவாகவும் கொண்டவராக தோன்றினார் என்று மச்ச புராணம் கூறுகிறது. மச்ச அவதாரம் தோற்றமானது ஸ்ரீமன் நாராயணன் நீர் பிராலயத்திலிருந்து வைவஸ்தமனு மற்றும் சப்த ரிஷிகளையும் காத்து உலகில் மீண்டும் ஜீவராசிகளை வளர்ச்சியடைய செய்ததேயாகும். அறிவையும் சாஸ்திரங்களையும் பாதுகாப்பதாக மச்ச அவதாரமாக தோன்றினார். கூர்ம அவதாரம் இரண்டாவது அவதாரமாகும். இதில் இவர் பெரிய ஆமையாக மாறி அவதாரம் எடுத்தார். கூர்மம் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு ஆமை என்று பொருள். சமுத்திர மந்தனம் என்பது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையப்பட்ட நிகழ்வாகும். அசுரரும் தேவரும் மேருமலையை மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கயிற்றாக கொண்டு திருப்பாற்கடலை கடைகையில் விஷ்ணு பெரிய ஆமையாக உருவெடுத்து மேருமலைக்கு பிடிமானமாக இருந்தார். விஷ்ணுவின் கூர்ம அவதாரமானது பொறுமையும் தாங்கும் தன்மையும் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் என்பதை இது கற்பிக்கிறது.
விஷ்ணு பகவானின் மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம் ஆகும். இதில் இவர் காட்டுப்பன்றி அவதாரம் எடுத்தார். வராக என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு பன்றி என்று பொருள்படும். இதில் விஷ்ணு பன்றி வடிவத்தை எடுத்து பூமியை கடலுக்குள் இழுத்துச் சென்ற அரக்கனான இரண்யாட்சனுடன் சண்டையிட்டு பூமியை காப்பாற்றுகிறார். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு விஷ்ணு அசுரனை கொன்று பூமியை தனது கொம்புகளால் சுமந்து கொண்டு வெளியே வந்து மீண்டும் நிலப்பரப்பில் நிலை நிறுத்துகிறார். விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரமான வராக அவதாரம் இது நம்முடைய பூமியை, இயற்கையை பாதுகாக்கும் கடமையை நமக்கு நினைவுபடுத்துகிறது. நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம் ஆகும். விஷ்ணு சிங்கம் போன்ற முகமும் மனித உடல் கொண்ட நரசிம்ம உருவில் அவதரித்து ஹிரண்யகசிபுவின் வரத்தை முறியடித்து தனது பக்தனான பிரகலாதனை காத்து உலகின் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டினார். நரசிம்ம அவதாரமானது பக்தர்களை எப்போதும் கடவுள் காப்பார் என்பதற்கு சான்றாகும். ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரமாகும். காசிபன், அதிதி ஆகியோருக்கு வாமன உருவில் பிறந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் யாசித்து தானம் கேட்டு அவரது ஆணவத்தை அழிப்பதே ஆகும். இந்த வாமன அவதாரத்தில் விஷ்ணு பகவான் எடுத்துரைப்பது அகந்தையை அழித்தல், பணிவின் பெருமை, பணிவுதான் பெரிய செல்வம் என்பதை எடுத்துரைக்கிறது. வாமன அவதாரம் விரிவான வீடியோ நமது சேனலில் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் பார்த்து பயனடையுங்கள். ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம் ஆகும். இவர் ஜமதக்கினி, ரேணுகா இவர்களின் மகன் ஆவார். பரசு என்றால் கோடாரி என்று பொருள். பரசுராமர் கடும் தவம் செய்து சிவபெருமானிடமிருந்து ஒரு கோடாரியை பெற்றார். இதனால் இவர் பரசுராமர் என்று அழைக்கப்படுகிறார். தன் தந்தை ஜமதக்கினி முனிவர் வளர்த்த தேவலோக பசுவை கவர்ந்து சென்ற கார்த்தவீரிய அர்ச்சுனனை கொன்றவர் பரசுராமர். பிராமணர்களை காக்க மறுத்த சத்திரிய குலத்து மன்னர்களின் ஆணவத்தை அழிக்க சபதம் ஏற்று அழித்தவர் பரசுராமர் ஆவார். பரசுராமர் அவதாரமானது தர்மத்தை நிலைநாட்டல் என்பதை எடுத்துரைக்கிறது. மேலும் இவரது கதை ராமாயணம், மகாபாரதம் இவற்றிலும் கூறப்பட்டுள்ளது. ராம அவதாரமானது விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாகும். இச்வாகு குல அயோத்தியின் அரசர் தசரதனின் நான்கு மகன்களில் மூத்தவர் ஆவார். மற்ற மூன்று சகோதரர்கள் லக்குவன், பரதன், சத்ருகனன். ராமர் ஏகபத்தினி விரதம் கடைபிடித்தார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என வாழ்ந்தவர் ஆவார். தந்தை சொல்படி பதினான்கு ஆண்டு கழித்து வந்து அரசாள்வதாக கூறினார். அதுவரை பரதனை நாட்டை ஆளும்படி கூறினார். பரதன் ராமரின் பாதுகைகளை பாதச் சுவடுகளை பெற்று வந்து அரசன் பிரதிநிதியாக ஆண்டு வந்தான். ராமர் அவதாரத்தில் விஷ்ணு பகவான் நமக்கு எடுத்துரைப்பது அன்பு, நீதி, தர்மம் ஆகும். விஷ்ணுவின் எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஆகும். பலராமர் கிருஷ்ணரின் மூத்த சகோதரர் ஆவார். பலராமர் விவசாய தெய்வமாகவும் விஷ்ணு பகவான் படுத்திருக்கும் ஆதிசேஷன் பாம்பின் மனித அவதாரம் என்றும் சில புராணங்கள் கூறுகின்றன. கலப்பையை ஆயுதமாக தாங்கியதால் கலாயுதன் என்றும் அழைக்கப்படுகிறார். பலராமரின் அவதாரம் வலிமை, நல்லொழுக்கம், பாதுகாப்பு மற்றும் விவசாய செழிப்பு ஆகியவற்றை குறிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கடவுளாக போற்றப்படுகிறார். அடுத்ததாக விஷ்ணுவின் கிருஷ்ணர் அவதாரம் ஆகும். கிருஷ்ணர் உருவான புராண கதையை பற்றி நமது சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதனை தெரிந்து கொள்ள நினைப்பவர்கள் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கிருஷ்ணர் அவதாரம் கிளிக் பண்ணி பாருங்க. கிருஷ்ணர் அவதாரம் கம்சனை அழித்தது மற்றும் பகவத்கீதை உருவானதாகும். கிருஷ்ணரின் அவதாரமானது பகவானின் கருணை, பக்தியின் மகத்துவத்தை எடுத்துரைக்கிறது. கல்கி அவதாரம் விஷ்ணு பகவானின் பத்தாவதும் இறுதியுமான மகா அவதாரமாகும். பத்தாவது அவதாரம் இன்னும் வரவில்லை, வருங்கால அவதாரமாகும். கல்கி பகவான் கலியுகத்தில் தோன்றி அனைத்து தீயவைகளையும் அழிப்பார் என்பது நம்பப்படுகிறது. கல்கி என்ற சொல்லின் பொருள் காலம் அல்லது முடிவிலி என்று பொருள்படும். இது இருளின் முடிவு மற்றும் ஒரு புதிய சகாப்தத்தில் தொடக்கத்தை குறிக்கிறது. கல்கி அவதாரம் தர்மத்தை நிலைநாட்டி அசுரர்களை அழிக்க வெள்ளை குதிரை மீது வருவார் என்று கூறப்படுகிறது. விஷ்ணு பகவானின் அவதாரமானது தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக எப்போதும் அவதரிப்பார். நாம் அவரை வழிபடுவோமாக. இவ்வாறு மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்கள் ஒவ்வொன்றும் உலக நன்மைக்காகவே தர்மத்தை நிலைநிறுத்தவும் பக்தர்களை காப்பாற்றவும் அகந்தையை அழிக்கவும் தோன்றின. நாமும் பகவானின் பாதையை பின்பற்றி வாழ்வில் வளம் நலம் பெறுவோம். ஸ்ரீமன் நாராயணுக்கே சரணம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது Mrs Queen VG சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Be positive, be happy. நம்பிக்கையுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். Thank you.